Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம அடுத்த ரெண்டு அதிகாரங்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம ரெண்டு அதிகாரம் படிச்சாச்சு. படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம படிக்க போற திருக்குறள் அதிகாரங்கள் என்னதுன்னா ஊக்கமுடைமை அண்ட் விருந்தோம்பல். ஓகே, ஸோ இந்த ரெண்டு அதிகாரத்துக்கும் நாம மொத்தமா பொருள் பார்க்க போறோம், சொற்பொருள் படிக்க போறோம், அண்ட் அதுல இருக்கிற வினாக்கள், ஃபைனலா ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட்ஸும் படிக்க போறோம். ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. ஓகேவா? திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது வந்து அவருடைய ஊக்கமுடைமையா தான் இருக்க முடியும்னு சொல்றாரு. அந்த ஊக்கம் இல்லாம அவர்கிட்ட என்ன இருந்தாலும் சரி அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் அப்படிங்கிறாரு. சரியா? சோ உடையர் எனப்படுவது ஊக்கம், அவர்கிட்ட ஒண்ணு இருக்குன்னா அது ஊக்கம் தான். அஃது இல்லார், அந்த ஊக்கம் இல்லை அப்படின்னா உடையது உடையரோ மற்று, வேற என்ன இருந்தாலும் என்ன கிடையாது, அவர்கிட்ட அந்த விஷயம் இருக்குதுன்னு கிடையாது, அவர் வந்து ஒண்ணுமே இல்லாதவர் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆகார். ஓகே, சொற்பொருள் பாருங்க. அஃது இல்லார் அப்படின்னா இல்லாதவர், மற்று அப்படின்னா அல்ல. இதுல எப்படி வினாக்கள் வரலாம்? எந்த பண்பு இல்லாதவர் வேறு எதனை பெற்றிருந்தாலும் இல்லாதவராக கருதப்படுவார் அப்படின்னா ஊக்கம். ஓகேவா? சோ ஒழுக்கம், ஊக்கம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே குழப்பம். அதுக்கு தான் நம்ம கீ பாயிண்ட்ஸ் வச்சு படிக்க சொல்லியிருக்கோம். சரியா? சோ எந்த பண்பு இல்லாதவர் வேறு எதனை பெற்றிருந்தாலும் இல்லாதவர் அப்படின்னா ஊக்கம் இல்லாதவர். ஓகே, செகண்ட் பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஓகே, சோ வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா ஊக்கம் தான் ஒருத்தருக்கு நிலையான உடைமைன்னு சொல்றாரு. சரியா? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க சொத்து எதுவுமே நிலையானது கிடையாது. வீடு, காரு, காசு எதுவுமே என்ன கிடையாது, நிலையானது கிடையாது. அதெல்லாம் எப்ப வேணா அழிஞ்சு போயிரும். ஆனா நம்மள்ட்ட மன உறுதி, ஊக்கம் இருந்துச்சு அப்படின்னா என்ன அழிஞ்சாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், திரும்ப அதெல்லாம் ஜெயிச்சு கொண்டு வந்துடலாம். ஓகேவா? அதான் சொல்றாரு. ஒருவருக்கு ஊக்கம் உடைமையே நிலையான உடைமையாகும், மற்ற பொருள் உடைமையானது நிலைத்து நில்லாமல் அழிந்து விடும். ஓகே, சொற்பொருள் பாருங்க. உடைமை அப்படின்னா செல்வம், நில்லாதுன்னா நிலை பேறு இல்லாமல், நீங்கி பிரிந்து. ஒருவருக்கு நிலையான உடைமை எதுவென வள்ளுவர் கூறுகிறார்? ஊக்கமுடைமை. தேர்ட் ஒன், ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவன் தம் கைத்து உடையார். ஓகேவா? சோ யாரு வந்து எல்லாமே போயிருச்சேன்னு அழுக மாட்டாங்க அப்படின்னா, ஓகேவா, ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் அப்படின்னா ஐயோ எல்லாமே நம்மளை விட்டு போயிருச்சே அப்படின்னு யாரு அழுக மாட்டாங்கன்னா ஊக்கம் ஒருவன் தம் கைத்துடையார். யாரு வந்து ஊக்கத்தை அவங்க கையில வச்சிருக்காங்களோ, ஓகேவா, யார்கிட்ட வந்து மன உறுதி இருக்கோ, யார்கிட்ட வந்து ஊக்கம் இருக்கோ, அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, எல்லாமே போயிடுச்சுன்னு உட்காந்து கலங்கி அழுதுட்டு இருக்க மாட்டாங்க. சரியா? ஊக்கத்தை தம் கைப்பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். ஓகேவா? சொற்பொருள் பாருங்க. இழந்தேன் என்றுனா இழந்து விட்டோம், ஆக்கம் செல்வம். ஆக்கத்தை இழந்து விட்டேன் என்று கலங்காதவர் தம் கைப்பொருளாக கொண்டுள்ள பண்பு எது? ஊக்கமுடைமை. அடுத்து ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உளை. ஓகேவா? இது ரொம்ப ஃபேமஸான திருக்குறள், எல்லாருக்குமே தெரியும். சோ ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆக்கம் அதுவாவே போகும். எங்க போகும்? அசைவிலா ஊக்கம் உடையான் உளை. அசைவிலா அப்படின்னா சோர்வு இல்லாத ஊக்கம் இருக்கும் பாத்தீங்களா ஒருத்தன்ட்ட, அவங்கிட்ட ஆக்கம் அதுவே வழி கேட்டுட்டு போகுமா. சரியா? சோ ஆக்கம் அப்படின்னா செல்வம். செல்வம் யார்கிட்ட போய் சேர்ந்துகிட்டே இருக்கும்? எவன் வந்து டயர்ட் ஆகாம உழைச்சிட்டே இருக்கானோ, எவன் ரொம்ப ஊக்கத்தோட முயற்சி பண்ணிட்டே இருக்கானோ அவன்கிட்டதான் செல்வம் சேரும். சரியா? சோ சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவன் இடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு செல்லும். ஓகே, ஆக்கம் அப்படின்னா செல்வம், அசைவிலா அசைவில்லாத, அதர் வழி, அசைவு சோம்புதல், உலை அப்படின்னா இடம். யாரிடம் ஆக்கம் வழி கேட்டு கொண்டு செல்லும்? ஊக்கம் உடையவனிடம். வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர் தம் உள்ளத்து அணையது உயர்வு. சரியா? சோ நிறைய மலர்கள் என்ன செய்யும் அப்படின்னா குளத்துல இந்த மாதிரி நீர்நிலைகள்ல வாழும். சரியா? வளரும். ஓகே, சோ அந்த மலர் என்ன செய்யும் அப்படின்னா அந்த மலருடைய நீளம் வந்து அந்த நீர்நிலை எந்த அளவுக்கு தண்ணீரை வச்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் உயரத்தோட இருக்கும். சரியா? சோ அதான் சொல்றாங்க, தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர் பூக்கள் வளரும். சரியா? தண்ணியோட மட்டத்துக்கு ஏத்த மாதிரிதான் அந்த பூவோட ஹைட்டுமே இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம மனசுல எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை உயரும். சரியா? சோ வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் அப்படின்னா வெள்ளம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் மலரினுடைய உயரம் இருக்கும். அதே மாதிரி மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. மாந்தர்னா மனிதர். சரியா? மனிதரின் மனசுல இருக்கிற ஊக்கத்தை பொறுத்துதான் அவருடைய உயர்வு இருக்கும். ஓகே, வெள்ளத்தனைய நீர்மட்ட உயரத்தின் அளவு, மலர் நீட்டம் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவு. ஓகே, மாந்தர் அப்படின்னா மனிதர். மக்களின் உயர்வு எந்த அளவிற்கு ஏற்ப அமையும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? அவர்களின் ஊக்கத்தின் அளவிற்கேற்ப. ஓகே, உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நீத்து. சரியா? இது ரொம்ப தெரிஞ்ச குறள் தான். உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே பெரிய பெரிய எண்ணங்களா இருக்கணும். சரியா? சோ சும்மா படிக்கிறோம் அப்படின்னு எல்லாமே என்ன செய்யணும்? கண்டிப்பா வேலைக்கு போயிருவோங்கிற நம்பிக்கையோட படிக்கணும். சரியா? சோ அதுதான் உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல்.
மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சப்போஸ் இந்த ஒரு அட்டம்ப்ட்ல நம்மளால பாஸ் ஆக முடியல அப்படின்னாலும் என்ன செய்யக்கூடாது, நம்ம பாஸ் ஆயிருவோம், கண்டிப்பா வேலைக்கு போயிருவோம் அப்படின்ற அந்த எண்ணத்தை கைவிடக்கூடாது. சரியா? சோ அதான் சொல்லியிருக்காங்க. எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும், அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை கைவிடக்கூடாது. சரியா? உள்ளுவதெல்லாம்னா எண்ணுவதெல்லாம், மற்று பின்பு, தள்ளாமை தவறாமை, நீர்த்து தன்மையுடைய. நம்முடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? எண்ணுவதெல்லாம் உயர்ந்த எண்ணங்களாக இருக்க வேண்டும். சரியா? சோ கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. சோ நம்ம நினைக்கிறதெல்லாம் பெருசா நினைச்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும், அந்த இடத்த அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, அடுத்து பாருங்க. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. சரியா? சோ களிறுனா யானையை பத்தி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு யானை வந்து எவ்வளவு அம்புதான் அது மேல எய்தாலுமே அவ்வளவு ஈஸியா தோத்து போகாது. சரியா? திரும்ப திரும்ப சண்டைக்கு வந்துட்டே தான் இருக்கும். அது உடம்பு ஃபுல்லா அம்பு எய்தாலும் என்ன செய்யாது, அவ்வளவு ஈஸியா அது கீழே மடியாது. சரியா? சோ அந்த மாதிரி ஊக்கம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, என்னதான் கஷ்டம் வந்தாலும் அப்படியே தளர்ந்து போய் என்ன செஞ்சிட மாட்டாங்க, உட்காந்துட மாட்டாங்க. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு என்ன செய்வாங்க, அடுத்தடுத்த முயற்சி செஞ்சு வெற்றி பெறுற வரை என்ன பண்ண மாட்டாங்க, தளர்ந்து உட்கார மாட்டாங்க. சரியா? சோ அதான் சொல்லியிருக்காங்க. உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கமுடையவர் அழிவு வந்தாலும் தளர மாட்டார். சரியா? களிறுனா யானை, புதை அப்படின்னா அம்பு, சிதை விடத்துனா புண்பட்டு. ஊக்கமுடையவர்கள் எதனை போன்ற உறுதி உள்ளவர்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார்? அம்புகளால் உடல் முழுவதும் துளைக்கப்பட்ட யானை போன்றவர்கள். சரியா? உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. சரியா? உள்ளம் இல்லாதவர் அப்படின்னா ஊக்கம் இல்லாதவர். ஊக்கம் இல்லாத ஒருத்தரால நம்ம வந்து வன்மை உடையவர் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு போகவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சோ நம்ம நிறைய ஊக்கம் இருந்தாதான் நம்ம நிறைய சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஓகேவா? சோ ஊக்கமே இல்ல, நம்மளே வந்து ஒண்ணு இல்லாம உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, யாருக்குமே உதவி செய்ய முடியாது. கரெக்டா? சோ ஊக்கம் இல்லாதவால என்ன செய்ய முடியாது, நான் வன்மை உடையவன் என்று தம்மைத்தான் எண்ணி மகிழும் நிலையை அடைய முடியாது. சரியா? செருக்குனா மகிழ்ச்சி, வள்ளியம்னா வன்மை உடையவர், பிறருக்கு உதவும் வள்ளல். யாரால் வன்மை உடையவன் நான் என்று எண்ணி மகிழும் நிலையை அடைய முடியாது? ஊக்கம் இல்லாதவரால். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலி தாக்குறின். ஓகேவா? பரியது அப்படின்னா பெருசு. சோ யானை வந்து ரொம்ப பெருசா இருக்கும். யானை வந்து கூர்மையான கொம்பு உடையது. கரெக்டா? அதுக்கு வந்து தந்தம் இருக்கும் இல்லையா, கூர்மையா இருக்கும். சோ அப்படிப்பட்ட பெரிய யானையா இருந்தாலும் புலியை வந்து அதை தாக்கும் போது என்ன செய்யும், யானை வந்து பயப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா புலி வந்து ரொம்ப ஊக்கத்தோட தாக்கும் யானைய.
அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சோ யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது, ஆயினும் ஊக்கமுடைய புலி தாக்கினால் அஞ்சும். ஓகேவா? சோ பரியதுனா பெரியது, கூர்ங்கோடு அப்படின்னா கூர்மையான கொம்பு, வெறுவும் அப்படின்னா அஞ்சும். சரியா? பெரிய உடம்பையும் கூர்மையான கொம்புகளையும் உடைய யானை புலியை கண்டு அஞ்சுவதன் காரணம் என்ன? ஏன் அப்படின்னா புலி வந்து ஊக்கத்துடன் மோதுவதால். ஓகேவா? சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? உருவத்தை விட ஊக்கமே சிறந்தது. உருவத்துல பெருசா இருக்குங்கிறதுக்காக அதை பார்த்து நம்ம கவலைப்படணும் அவசியம் கிடையாது. நம்ம கிட்ட ஊக்கம் இருந்தா என்ன செய்யலாம்? அதனை எதிர்த்தும் போரிடலாம். ஓகே. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. சரியா? சோ வள்ளுவர் என்ன சொல்றாரு? ஒருவர்கிட்ட செல்வம் இருக்குன்னு நம்ம சிறப்பா எதை சொல்ல முடியும்னா அவர்கிட்ட இருக்கிற ஊக்கத்தை தான். அதை தவிர மத்த செல்வத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நான் தான் பெரியவன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் வந்து மனுஷனே கிடையாது, பார்க்க மனித வடிவில் இருக்கிற ஒரு மரம் அவரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? ஒருவனது செல்வம் என்று சிறப்பித்து கூறப்படுவது அவனுடைய ஊக்கமே. ஊக்கம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல் தோன்றினாலும் மரங்களை போன்றவரே ஆவர். ஓகேவா? வெறுக்கை அப்படின்னா ஊக்க மிகுதி. ஊக்கம் இல்லாதவர் மக்கள் வடிவில் தோன்றினாலும் எதனை போன்றவர் என்று வள்ளுவர் கூறுகிறார்? மரத்தை போன்றவர். ஓகேவா? சோ பத்து குறள் முடிச்சாச்சு. இப்ப கீ பாயிண்ட்ஸ் பாருங்க. சோ ஊக்கம் உடைமை அப்படின்னு அந்த வார்த்தையை மனசுல வச்சுக்கோங்க. அந்த ஒரு வார்த்தையை மனசுல வச்சுட்டு இந்த எட்டு பாயிண்ட்ஸையும் ஃபுல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? சோ ஊக்கம் உடைமை அப்படிங்கிறது தான் ஒருவருக்கு நிலையான உடைமை. ஓகேவா? ஆக்கத்தை இழந்து விட்டேன், அதாவது செல்வத்தை இழந்து விட்டேன் என்ன செய்ய மாட்டாரு? ஊக்கம் இருக்கிறவர் கவலைப்பட மாட்டார். ஏன் கவலைப்பட மாட்டார்? ஏன்னா என்ன செய்யும்? செல்வம் வந்து வழி கெட்டு அதுவே அவர்கிட்ட போயிரும். சரியா? அவர் ஊக்கத்தோட இருக்கிறதுனால. ஓகே. மக்களின் உயர்வு எப்படி இருக்கும்? அவங்க கிட்ட எவ்வளவு ஊக்கம் இருக்கோ அதை பொறுத்து அமையும். ஊக்கமுடையவர்கள் அம்புகளால் உடல் முழுவதும் துளைக்கப்பட்ட யானை போன்ற உறுதி உடையவர்கள். சரியா? அதே மாதிரி வன்மை உடையவன் நான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லணும்னு நினைக்கிறாருன்னா அவர் கண்டிப்பா ஊக்கம் உடையவராதான் இருக்கணும். ஓகேவா? உருவத்தை விட ஊக்கமே சிறந்தது. ஊக்கம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து மரத்தை போன்றவர்கள். ஓகேவா? சோ முக்கியமான பாயிண்ட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊக்கமுடைமைங்கிற வார்த்தைக்கு இந்த எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு எப்ப நீங்க யோசிச்சு பார்த்தாலும் ஞாபகம் வரணும். அப்பதான் நீங்க இந்த அதிகாரத்தை நல்லா படிச்சு முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சரியா? குறட்பாவை ஃபுல்லா பார்க்காம எழுதி பார்க்கறதுனால ஒரு பிரயோஜனமும் நம்மளுக்கு கிடையாது. ஓகேவா? ஸ்கூல்ல நம்ம படிக்கல, ஸ்கூல்ல தான் வந்து அந்த இக்குல இருந்து இப்புல இருந்து எங்க கமா போடணுங்கிறத வந்து கரெக்டா நம்ம எழுதி எழுதி பார்த்து பார்த்து மனப்பாடம் பண்ணுவோம். இங்கதான் நமக்கு தேவையில்லை. சரியா? நம்மளுக்கு பொருள் தெரியணும். அந்த வார்த்தைக்கு கீழே நம்ம என்னென்ன வரிகள் ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகிற பாயிண்ட். ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து ஆக்கத்தை இழந்து விட்டேன்னு யாரும் அழுக மாட்டாங்க அப்படின்னா ஊக்கம் கொடுக்கலாம், ஒழுக்கம் கொடுக்கலாம். சரியா? நம்ம படிச்ச ரெண்டே ரெண்டு அதிகாரத்தை வச்சு மட்டும் சொல்றேன். நம்மளுக்கு ஒழுக்கமும் ஆப்ஷனா இருக்குமோ ஆன்சரா இருக்குமோன்னு கண்டிப்பா தோணும். ஓகேவா? சோ அதுக்காக தான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க ஹெட்டிங்க. அது கீழே இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருங்க. அப்பதான் இந்த வார்த்தை இந்த அதிகாரத்துக்குள்ளதான் வருங்கிறது உங்க மனசுக்குள்ள ஏறும். ஓகே, அடுத்த அதிகாரத்துக்கு போமா? அடுத்து விருந்தோம்பல்.
இருந்து ஓம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்து ஓம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. சோ வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல உயிரோடு இருந்து இல்லறம்னு ஒண்ணு நடத்தி நீங்க வாழ்றது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, வீட்டுக்கு வர்றவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போட்டு விருந்தோம்பல் செய்யறதுக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. சரியா? சோ இவ்வுலகிலிருந்து பொருளை பேணி இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவுதலின் பொருட்டே ஆகும். ஓகே, சோ வேளாண்மை அப்படின்னா உபகாரம், வர்ற விருந்தினர்களுக்கு நம்ம செய்யற உதவி. ஓகே, இவ்வுலகில் பொருட்களை பேணி இல்வாழ்க்கை வாழ்வது எதற்காக? விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக. விருந்து புறத்ததார் தானுண்டல் சாவா மருந்து எனினும் வேண்டற்பாற்று அன்று. இது நம்ம தெரிஞ்ச திருக்குறள் தான். சோ என்ன அர்த்தம் அப்படின்னா, விருந்தினர் ஒருத்தர் வந்திருக்கும் போது அவங்கள வெளியே விட்டுட்டு நம்ம மட்டும் தனியா சாப்பிடுறோம் அப்படின்னா அந்த சாப்பிடுறது சாவா மருந்தான அமிர்தமாவே இருந்தாலும் என்னது, அது வந்து தப்பு, அது வந்து கரெக்டான விஷயம் கிடையாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. நம்மளாம் சின்ன பிள்ளைல என்ன செய்வோம், வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னு தெரிஞ்சா என்ன பண்ணிடுவோம், முதல்ல வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருவோம். அத்தை பிள்ளை மாமா பிள்ளை எல்லாம் வருதுன்னா ஆகா நம்ம ஸ்நாக்ஸ் தின்றுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், ஒளிச்சு வைப்போம். ஆனா வள்ளுவர் என்ன செய்யறாரு, அமிர்தமாவே இருந்தாலும் அவங்கள விட்டுட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. சரியா? விருந்தினரை வெளியே விட்டு விட்டு சாகா மருந்தான அமிர்தமாகவே இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்ணுவது விரும்பத்தக்கது அன்று என்று வள்ளுவர் கூறுகிறார். சாவா மருந்து அப்படிங்கிறது அமிர்தம், பாட்டன்று அப்படின்னா உரியது அன்று. எதனை விரும்பத்தக்க பண்பாடு அன்று என்று வள்ளுவர் கூறுகிறார்? விருந்தினரை வெளியே விட்டு விட்டு சாகாத மருந்தான அமிர்தமாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது. அடுத்து பாருங்க, வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால் படுதல் இன்று. சரியா? சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, வருவிருந்து வைகலும் ஓம்புவான். சோ வீட்டுக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்கெல்லாம் வரவேற்று விருந்தோம்பல் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை பருவந்து பால் படுதல் இன்று. சரியா? நம்ம வாழ்க்கை என்ன செய்யாதான், வறுமையால அழிந்து போகாது அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பட் நிஜமா என்ன ஆகும், வரவங்களுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வறுமை நிலைக்கு தான் தள்ளப்படுவோம். ஆனா அப்படி நடக்காது, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரியா? நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரை போற்றுகிறவனுடைய இல்வாழ்க்கை வறுமையால் துன்புற்று அழியாது. வைகல் அப்படின்னா விடியல் அல்லது அதிகாலை, ஓம்புதல் பேணுதல், பருவந்து வருந்துதல். யாருடைய வாழ்க்கை வறுமையால் துன்புற்று அழியாது என்று வள்ளுவர் கூறுகிறார்? நாள்தோறும் விருந்தினரை போற்றுபவனின் இல்வாழ்க்கை. அகனமர்ந்து செய்யால் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகன் அமர்ந்து செய்யால் உறையும் அப்படின்னா செய்யால்னா வந்து சாமி. சரியா? அதாவது திருமகள்னு சொல்றாங்க. சோ இந்த திருமகள் வந்து மனசு சந்தோஷத்தோட யார் வீட்டுல இருப்பாங்க அப்படின்னா முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்லத்துல. சரியா? சோ யாரு வந்து முக மலர்ச்சியோடு சந்தோஷமான சிரிப்போடு வந்து வரும் விருந்தினர்களை உபசரிக்கிறாங்களோ அவங்க வீட்டுலதான் திருமகள் மன மகிழ்ச்சியோட உட்கார்ந்துருப்பாங்களாம். சரியா? சோ முகமலர்ச்சியோடு நன்முறையில் விருந்தினரை பேணுகிறவன் வீட்டில் உள மலர்ச்சியோடு திருமகள் அகலாது தங்கியிருப்பாள். நல்விருந்து நல்ல உபசரிப்பு, ஓம்புவான் பாதுகாத்தல், இல் வீடு, செய்யாள் திருமகள்.
யாருடைய இல்லத்தில் திருமகள் மனமகிழ்ந்து குடியிருப்பாள்? முகமலர்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வரும் விருந்தினரை உபசரிப்பவனின் வீட்டில். வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். சோ வள்ளுவர் என்ன சொல்றாரு? வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ, அதாவது விதை அதுவா விழுந்து முளைக்காதோ. யாருடைய வீட்டுல அப்படின்னா விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடை கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த சாப்பாட்டை யார் வந்து சாப்பிடுறாங்களோ அவங்களுடைய நிலத்துல என்ன செய்யுமா? விதை வந்து அதுவா விழுந்து முளைக்குமா. சரியா? விருந்தினரை போற்றி உபசரித்த பின் எஞ்சியதை தான் உண்ணுகிறவனுடைய நிலத்தில் விதை தானாக விளையும். ஓகேவா? வித்து அப்படின்னா விதை, மிச்சில் அப்படின்னா எஞ்சிய. யாருடைய நிலத்தில் விதை தானே முளைக்கும்? விருந்தினருக்கு உணவளித்த பின் மிச்சம் இருக்கிற சாப்பாட்டை யார் சாப்பிடுறாங்களோ அவங்களுடைய நிலத்துல. சரியா? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. சரியா? செல்விருந்து ஓம்பி அப்படின்னா ஆல்ரெடி வீட்டுக்கு வந்த விருந்தினரை வழி அனுப்பிட்டு வருவிருந்து பார்த்து இருப்பான். அடுத்து எப்ப விருந்தினர்கள் வருவாங்கன்னு யாரு ஏங்கி வாசலை பார்த்துட்டு நிக்கிறானோ அவன் வந்து நல்விருந்து வானத்தவர்க்கு, அவர் வந்து வானத்தில் இருக்கும் தேவர்களுக்கு நல்ல விருந்தாளியாம். சரியா? செல்லும் விருந்தினரை வழி அனுப்பி வரும் விருந்தினரை எதிர்பார்த்து காத்து இருப்பவன் வானத்து தேவருக்கு நல்ல விருந்தினர் ஆவான். சரியா? வானத்தவர்னா வானத்து தேவர்கள். யார் வானத்து தேவர்களுக்கு நல்ல விருந்தினன்? செல்லும் விருந்தினரை வழி அனுப்பி வரும் விருந்தினரை எதிர்பார்த்து காத்திருப்பவன். இணை துணைத்து என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ஓகேவா? அதாவது நிறைய வேள்விகள் செய்வாங்க இல்லையா? வேள்வி அப்படின்னா யாகம். நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு யாகம் செய்வாங்க இல்லையா? ஆனா இந்த விருந்தோம்பல் செய்யறாங்க இல்லையா? இப்படி விருந்தோம்பல் செய்யறவங்க யாகம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லையாமா. ஏன் அப்படின்னா இந்த விருந்தோம்பல் செய்யறதுனாலயே யாகம் செய்யற அளவுக்கு நல்ல விஷயங்கள் நல்ல பயன்கள் அவங்களுக்கு கிடைக்குதாம். ஓகேவா? விருந்தினரை உபசரிப்பவருக்கு அந்த விருந்தோம்பலே வேள்வி பயன் போல் துணையாக இருக்கும், வேறு துணையே தேவையில்லை. வேள்வினா யாகம். விருந்தினரை உபசரிப்பவருக்கு எப்பயன் கிட்டும்? வேள்வி பயன். யாருக்கு வேறு துணை தேவையில்லை? விருந்தினரை உபசரிப்பவருக்கு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். ஓகேவா? பரிந்தோம்பி பற்றற்றேம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சில பேர் வந்து யாருக்குமே கொடுக்காம யாருக்குமே விருந்தோம்பல் செய்யாம என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, செல்வத்தை சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல வந்து அந்த செல்வம் எல்லாமே அழிஞ்சு போயிரும். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்படி செல்வம் எல்லாம் அழிஞ்சு போனதுக்கு நான் வந்து என்ன பண்ணிருக்கலாம், விருந்தோம்பலாவது பண்ணி எல்லாருக்குமே வந்து உதவி பண்ணிருக்கலாம்னு அவங்க நினைப்பாங்க. சரியா? பொருட்களை வருந்தி காத்து பின்னர் இழந்தவர்கள் அப்பொருட்கள் விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு பயன்படாமல் போனதை எண்ணி வருந்துவார்கள். ஓகே, பரிந்தோம்பி வருந்தி காத்து, வேள்வி யாகம்.
விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு தமது செல்வம் பயன்படாமல் போனதே என்று வருந்துபவர்கள் யார்? செல்வத்தை வருந்தி காத்து பின்னர் இழந்தவர்கள். ஓகே. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண் உண்டு. ஓகேவா? சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, செல்வந்தர்களா இருக்கும் போதும் சில பேர் வறுமையில வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. செல்வம் இருக்கும் போது எப்படி வறுமையில வாழ முடியும்? யார் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, யாரு வந்து நிறைய காசு இருந்தும் விருந்தோம்பல் அப்படிங்கிற விஷயத்த பண்ணாம இருக்காங்களோ அவங்கெல்லாம் எவ்வளவுதான் செல்வந்தர்களா இருந்தாலுமே வறுமையில தான் வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்படிப்பட்டவங்களை அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது என்பது விருந்தினரை பேணாமல் வாழும் மடமையே, அது அறிவற்றவர்களிடம் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதாவது அறிவில்லாதவங்க தான் எவ்வளவுதான் காசு இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்காம அவங்களே வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்மைனா இல்லாமை, மடமை புரிதல் இல்லாமல். யாரை செல்வம் இருந்தும் வறுமையில் வாழ்பவர்கள் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? விருந்தினரை பேணாமல் வாழ்பவர்களை. மோப்பக் குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குலையும் விருந்து. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச குறள் தான். அதாவது அனிச்ச மலர் அப்படின்னு ஒரு மலர் இருக்கு. அந்த மலர் என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம கையில எடுத்து மோந்து பார்த்த உடனே வாடிடும். சரியா? அதே மாதிரிதான் வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களை நம்ம முக மலர்ச்சியோட உபசரிக்காம லைட்டா அப்படி மூஞ்ச சுழிச்சிட்டோம்னா என்ன ஆயிரும், அவங்க மனசும் கஷ்டப்பட்டுரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரியா? அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடக்கூடியது. அது போல முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினரும் வாடி நிற்பர். ஓகே, சொற்பொருள் பாருங்க. மோப்பம் மோர்ந்து பார்த்தல், அனிச்சம் மென்மையான மலர். எம்மலர் மோர்ந்து பார்த்தவுடன் வாடும் அனிச்ச மலர். விருந்தினரின் முகம் எப்பொழுது வாடும்? நமது முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கும் போது. கீ பாயிண்ட்ஸ் பாருங்க. விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்துக்கு கீழே இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாம். ஓகேவா? சோ உலகத்துல நம்ம பொருட்கள் எல்லாம் சேகரிச்சு இல்வாழ்க்கை வாழ்றது எதுக்கு? வர்றவங்களுக்கு விருந்தோம்பல் செய்யறதுக்கு தான். ஓகேவா? விருந்தினரை வெளியில விட்டுட்டு நம்ம மட்டும் சாப்பிடுறது என்னது? தப்பான விஷயம். அமிர்தமாவே இருந்தாலும் நம்ம தான் சாப்பிடக்கூடாது. நல்ல விருந்தோம்பல் செய்யறவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகாது? வறுமையால துன்புற்று அழியாது. விருந்தோம்பல் செய்யறவங்க வீட்டுலதான் யாரு இருப்பா? திருமகள் சந்தோஷத்தோட குடியிருப்பாள். சோ விருந்தோம்பல் அதிகமா செய்யறவங்களோட நிலத்துல என்ன செய்யும்? விதை அதுவா விழுந்து முளைக்கும். சரியா? அதாவது வந்தவங்களுக்கு எல்லாம் சாப்பாடை கொடுத்துட்டு மிச்ச சாப்பாடை சாப்பிடுறவங்களையும் நிலத்துல. சரியா? ஆல்ரெடி வந்த விருந்தினர்களை அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படா விருந்தினர்கள் வருவாங்கன்னு யாரு காத்து நின்னுட்டு இருக்காங்களோ அவங்க வந்து வானத்துல இருக்கிற தேவர்களுக்கு நல்ல விருந்தாளிகள். ஓகேவா? அதே மாதிரி நல்ல விருந்தோம்பல் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு யாகம் செய்யாமலே அதற்கான பலன் கிட்டும். ஓகேவா? செல்வம் இருந்தும் வறுமையில வாழ்றாங்கன்னு யார சொல்றோம்? விருந்தோம்பல் செய்யாம அவங்களோட செல்வத்தை அவங்களே வச்சுக்கிறவங்கள. சரியா? லாஸ்டா அனிச்ச மலர் வந்து எப்படி மோந்து பார்த்தோன்னே வாடிடுமோ அதே மாதிரி வீட்டுக்கு வர்ற சொந்தக்காரங்களும் நம்ம லைட்டா மூஞ்சி சுழிச்சாலே மனசு கஷ்டப்பட்டுருவாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்? யார் வீட்டுக்கு வந்தாலும் சிரிச்சுட்டே உபசரிக்கணும். ஓகேவா? சோ இதுதான் விருந்தோம்பல் அப்படின்ற தலைப்பு கீழே வள்ளுவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கள். ஓகே, ரொம்ப ஈஸியான டாபிக் தான் ரெண்டுமே. உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அது எப்படி இருக்கு, படிக்க ஈஸியா இருக்கா, இல்ல என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்த வீடியோல பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சரியா?
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.